இன்னைக்கு நம்ம ஜாதகத்துல நாம கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? நம்முடைய கர்ம வினை இல்லையா? அப்ப கர்ம வினையால நம்ம கஷ்டம் மட்டும்தான் படணுமா அப்படின்னா கர்ம வினையை நீக்கி தரக்கூடிய சில வழிபாடுகள் இருக்கு. நான் உங்களுக்கு ரகசிய உண்மைகள் சேனல்லையே அதுக்கான கோவில்கள்லாம் நான் நிறைய கொடுத்துருக்கேன். பதிகங்கள் பாசுரங்கள் கூட நான் நிறைய கொடுத்துருக்கேன். கர்ம வினை நீங்க நாம் சொல்ல வேண்டிய பதிகம், அந்த மாதிரி நிறைய பதிவுகள் நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நம்முடைய கர்ம வினை நீங்க நாம் சொல்ல வேண்டிய ஒரு பதிகத்தை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரகசிய உண்மைகள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இந்த பகுதியில் நம்ம நிறைய பரிகார முறைகள், பரிகார தலங்கள், ஆன்மீக கேள்வி பதில்கள், ஆன்மீக சந்தேகங்கள், என்ன பிரச்சனைக்கு என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க சொல்லுவாங்க, நாங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் நினைச்சதே இல்லையே, ஆனால் எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம், ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தொடர்ந்து உங்களுக்கு சொல்றது, நாம் என்ன பண்றோமோ அது புண்ணியமா இருந்தாலும் சரி பாவமா இருந்தாலும் சரி, அது நம்முடைய வம்சத்திற்கு கண்டிப்பாக வந்தே தீரும். யாரு மறந்தாலும் யாரு மறுத்தாலும் நாம என்ன பண்ணாலும் அது நம்முடைய வம்சத்துக்கு வந்தே தீரும். முக்கியமா நீங்க இரண்டாவது தலைமுறையிலேயே அதை பார்க்க முடியும். யாரையாவது ஏமாத்தி பணம் வாங்கினா, யாராவது யாரையாவது ஏமாத்தி நிலம் வாங்கினா, ஒரு பொண்ணை ஏமாத்துனா, யாரோ ஒருத்தவங்களை ஏமாத்துனா, யாரையாவது வந்து மனசை நோகடிச்சா, அடுத்தவங்களுடைய சொத்தை எழுதி வாங்கினா, இந்த மாதிரி யார் யாருக்கு நம்ம என்னென்ன பண்றோமோ, முக்கியமா அடுத்த பிறவிலாம் இல்லை, இந்தந்த பிறவியிலேயே நாம அனுபவிச்சுட்டு தான் போவோம். அதனாலதான் முடிஞ்ச வரைக்கும் நல்லவங்களா இருங்க அப்படின்றது. எல்லாரும் எல்லா நேரத்துலையும் நல்லவங்களா இருக்க முடியாது, ஆனா முடிஞ்ச வரைக்கும் நல்லவங்களா இருக்கணும். ஒருவேளை ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நம்ம பிள்ளைகளுக்காக சேர்க்கணும், நம்ம பிள்ளைகளுக்கு பண்ணணும் அப்படிம்பாங்க. ஆனா அடுத்தவர்களை ஏமாற்றி சேர்க்கிற அந்த சொத்தை அந்த பிள்ளைகள் அனுபவிக்க முடியாத ஒரு நிலை நிச்சயமா ஏற்படும். நான் நிறைய அந்த ஜாதகம் பார்க்குற அந்த அனுபவங்களை வச்சு சொல்றேன். இரண்டாவது தலைமுறையிலே அது தெரிஞ்சிடும். அப்ப அவங்க ஜாதகம் பார்க்க வரும்போது நாங்க என்ன தப்பு பண்ணோம், ஏன் எங்களுக்கு இவ்வளோ கஷ்டம், நான் நல்லவனா தானே இருக்கேன், நான் நல்லவளா தானே இருக்கேன், யாரோ பண்ண தப்புக்கு, எங்க தாத்தா பாட்டி பண்ண தப்புக்கு நாங்க கஷ்டப்படணுமா அப்படின்னு கேட்பாங்க. எத்தனை பேர் திருமணமே நடக்காம, திருமணம் வேணான்னு இருக்கிறவங்களை வந்து நம்ம விட்டுறலாம், எனக்கு விருப்பம் இல்லைங்க அதனால நான் பண்ணிக்கலன்றது வேற. ஆனா திருமண வாழ்க்கை வேணும்னு நினைச்சும் அதற்கான வாய்ப்பு இல்லாம திருமணம் அமையாமல் இருப்பவர்கள், அல்லது எதெல்லாம் வாழ்க்கையில எனக்கு வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேனோ அது இல்லாம கஷ்டப்படுறவங்க, இப்படி நம்ம நிறைய பார்க்குறோம் இல்லையா? இதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய கர்ம வினை, முன்னோர்கள் செய்த கர்ம வினை. சரி, ஏதோ கர்ம வினை நிறைய இருக்கு ஜாதகத்துல. அதுக்கு என்ன பண்றது அப்படின்னா, இந்த பதிகத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் பாராயணம் செய்யுங்கள். திரும்பவும் சொல்றேன், தப்பெல்லாம் பண்ணிட்டு இந்த பதிகத்தை சொன்னா அப்ப என்னுடைய கர்ம வினையெல்லாம் நீங்கிருமானா நிச்சயமா கிடையாது. தப்பு செஞ்சா, இனிமே தப்பு செஞ்சா தண்டனை உண்டு. ஆனா அறிந்தும் அறியாமலும் நாம் செய்த கர்ம வினைகள் நீங்க இந்த பதிகத்தை சொல்வது அவசியம். கொள்ளினக்க பகுவாய்க பேய்கள் குழைந்து ஆடவே முள் இலவம் முதுகாட்டு உறையும் முதல்வன் இடம் புல் இனங்கள் பயிலும் பாதிரி புலியூர்தனை உள்ள நம்மேல் வினை ஆயின ஒழியுங்களே. நம்ம மேல உள்ள வினை எல்லாம் ஒளிந்து போகட்டும் என்று சொல்கிற இந்த பதிகத்தை நாம் பாராயணம் செய்கிற போது நம்முடைய கர்ம வினைகள் நிச்சயமாக நீங்கும். இது நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த பதிகம் நான் கொடுக்குறேன். ஒருவேளை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தா பாட்டு இல்லையே அப்படின்னு நினைக்க வேணாம். ரகசிய உண்மைகள் யூடியூப் சேனல் வீடியோவில் போய் இந்த பதிகத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இதே போல் ஒரு பரிகார முறையோடு மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.